குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் இன்று 6 பேருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து பயோமெட்ரிக் கைரேகை முடிக்காதவர்களுக்கு புதிய செய்தி. அடுத்து 209 குவைத் தினாரை மோசடியால் இழந்த வெளிநாட்டு பெண். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் கொலை குற்றம் நிரூபிக்கப்பட்டு குற்றம் நிரூபணமான 6 பேருக்கு இன்று தூக்கு தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் பயோமெட்ரிக் கைரேகை செயல்முறையை முடிக்காத நபர்களின் சம்பந்தப்பட்ட பரிவர்த்தனைகள் இடைநிறுத்தப்படும் என்று நயீப் சதாத் அல் முத்தாரி அறிவித்துள்ளார். குடிமக்கள் தங்கள் கைரேகைகளை வழங்க செப்டம்பர் 30ஆம் தேதியும் வெளிநாட்டவர்கள் டிசம்பர் 31ஆம் தேதி வரையிலும் கடைசி தேதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குறிப்பிட்ட காலத்திற்குள் கைரேகை பதிவு செய்யுமாறு அரசு கேட்டுக்கொண்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் தள்ளுபடி விலையில் பொருட்கள் தருவதாக கூறி வெளிநாட்டு பெண்ணின் வங்கி கணக்கிலிருந்து சுமார் 209 குவைத் தினாரை ஏமாற்றிய நபரை குவைத் போலீசார் தேடி வருகின்றனர். அடுத்த செய்தி, முட்டை, மயோனைஸ், பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகள், குளிர்பானங்கள் உட்பட எடை அதிகரிப்புக்கு பங்களிக்கும் உணவுகளை குவைத் பள்ளி சிற்றுண்டி சாலைகளில் வழங்குவதை குவைத் உணவு ஆணையம் தடை செய்துள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.